அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel Noorul's Kitchen. இன்றைக்கி க்ராசரி vlog தான் பார்த்துட்ருக்குறீங்க. ஸோ இப்போ வந்து க்ராசரி ஐட்டம் வாங்கினதெல்லாம் எடுத்து வச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்து மந்த்லி ஒன்ஸ் மட்டும்தான் க்ராசரி வாங்குறது, அப்பப்போ தீர தீர வாங்குறது வந்து கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து மோஸ்ட்லி என்னோடய பயறு, அதுக்கப்புறம் தால் அதெல்லாம் வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூச்சி வரும் இல்லையா, அதனால் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணால் பூச்சி வராது. ஸோ அதனால் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுறதுனாலையும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுறது லாங் டேர்மாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. எவ்ரி மந்த் கிராசரி வாங்க போகிறப்ப வந்து ஃபுல் லிஸ்ட்டு பார்த்து எல்லாத்தையும் கிளியராக எழுதிட்டு தான் போகிறது. ஸோ கண்ட மணிக்கு வாங்கிட்டு வர்றது கிடையாதுங்க. எண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட் எண்ணெய் தான் வாங்குகிறோம். அதில் வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா என் பாட்டில் வந்து ஃபஸ்ட்டு வாங்கினேன், ஒரு வாட்டி வாங்கினேன். அடுத்து வந்து அதை வாங்கலை, பேக்கெட்டில் வாங்கி ஊற்றுறது தான் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ அந்த இதில் தான் வாங்கி ஊற்றிக்கிறது. டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் எண்ணெய் புழங்குறீங்களான்னு நிறைய பேர் கேட்டாங்க. பட் அந்த நான் வந்து புழங்குறது சன்ஃப்ளவர் ஆயில் புழங்குவேன், தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ஆலிவ் ஆயில், நல்லெண்ணெய், இந்த 4 எண்ணெய் மட்டும்தான். இதை தவிர வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ கடல் எண்ணெய் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு வந்து பீனட்ஸ் அலர்ஜி இருக்குது. இந்தியா வந்ததுக்கப்புறம் பீனட்ஸ் வந்து ரொம்ப அலர்ஜி ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து இந்த ஆயிலில் செஞ்சு, இந்த பீனட் ஆயிலில் செஞ்ச எந்த ஃபுட்டுனாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஹெவி ஆகிட்டு வாமிட் வர மாதிரி ஆயிரும். எது சாப்பிட்டாலுமே வந்து அந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சா. ஸோ அதனால் வந்து பெட்டர் வந்து பீனட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிடலாம், அதோட எந்த ட்ரேஸுமே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மோஸ்ட்லி வந்து அவாய்ட் பண்ணிடுறது. டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் அது அலர்ஜி ஆகுதா பாருங்கள் பாருங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து எதெல்லாம் வந்து சாப்பிட்டா அலர்ஜி ஆகுதோ அதெல்லாம் பார்த்துக்கிறது தான். அது வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து பீனட்ஸ் தான் அலர்ஜி ஆகுதுன்னு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. 2-3 வாட்டி கண்டினியூஸாக ஒரு 2 to 3 month வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு வாமிட்டிங் வந்துடும். ஒரு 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 ஐட்டம் சாப்பிட்டா மட்டும் வாமிட்டிங் வந்துடும். சட்னி சாப்பிட்டா, அந்த பீனட் சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது சாப்பிட்டா வாமிட் வந்துடுது. என்ன பீனட் சட்னினாலையா அப்படின்னு கடைசியில் பார்த்தா பீனட் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை நிப்பாட்டினோடனே அல்ஹம்துலில்லாஹ் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு ஓடிட்டு இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா பெசரட்டு தோசை தான் நான் ஊற்றிட்டு இருக்கிறேன். இந்த தோசை வந்து நல்லா செம டேஸ்ட்டாக வரும். நீங்கள் வந்து நிறைய ரெசிபிஸ் வந்து போட்டிருக்கிறாங்க யூடியூப்பில். ஸோ நீங்கள் யூடியூப்லேயே பார்த்து பண்ணலாம். செம டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப மணமாகவும் இருக்கும். பச்சை பயிர் வாடையே அடிக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்க ரூமை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்னைக்கு வந்து சின்ன பையன் ரூமு, அவருக்கு வந்து நிறைய இது வந்து டீக்ளட்டர் பண்ணி எடுத்து வைக்கணும். ஏன்னா வந்து ரொம்ப நாள் வந்து அதாவது ஸ்டடி ஹாலிடே விட்டு ஸ்கூல் வச்சுட்டு அந்த மாதிரி போயிட்டுருக்கிறனால நிறைய ட்ரெஸ் வந்து போடவே மாட்டேங்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட 4 டிஷர்ட் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால் அவருக்கு வந்து சொல்லியாச்சு, உன் ரூமை வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணணும், உன்னோட திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒதுக்கி வைக்கணும், அப்படின்னா தான் வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லியாச்சு. நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து அடிக்கடி ஒதுக்கிட்டே இருந்தாலுமே வந்து பசங்க சிலது போடவே மாட்டேங்கிறாங்க. மேலே இருக்கிறத மட்டும் எடுத்து போட்டுருங்க, கீழே இருக்க பனியனு, அதுக்கப்புறம் கீழே இருக்க பேண்ட்டு எதுவுமே போடாமல் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து திருப்பி நம்ம ரிவர்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணணும். ஸோ அப்போனா தான் இவங்களோட வேலை வந்து கரெக்டாக முடியும்.
வச்சாச்சு.
இதில் பார்த்திங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸு வந்து போடாமல் வச்சுருந்தாரா, அந்த இதை வந்து கழிச்சு வைக்கணும். நிறையா இது சிலது வந்து பேண்ட்டெல்லாம் வந்து இப்போ ரொம்ப சின்னதாக போச்சு, ஏன்னா வளர்ந்துட்டாங்க அதனால. ஸோ அந்த இது அதுக்கப்புறம் வந்து சில ட்ரெஸ் வந்து பார்ட்டி வேறுன்னு வாங்கினது அதெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் கழிச்சிக்கணும். இந்த டை பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நாள் யூஸ் பண்ணது, ஸ்கூலோட இதுக்காண்டி கொடுத்து விட்டாங்க. ஸோ அந்த டையும் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அது யூஸே கிடையாது. ஸ்கூல் ஆனுவல் டேக்கு வந்து போட்டு போன டையு. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா 2020 வாங்கினது, பிரதர் இன்லாவோட நிச்சயத்துக்கு வாங்கின ட்ரெஸ்ஸு. இப்போ ஆள் அதை விட ஹைட் ஆகிட்டனால அதுவும் வேஸ்ட்டு தான். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒன்று நான் யாருக்காவது கொடுக்கணும். இந்த சைஸில் யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியலை சுத்தமாக. ஸோ அதனால் நான் என்னென்னு பார்த்துட்ருக்குறேன். இன்ஷால்லா வந்து சேரிட்டிக்கு டொனேட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி எதாவது தான் பார்த்துட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி லுங்கி, இந்த மாதிரி வேஷ்டி இதெல்லாம் கூட வந்து வீட்டில் கட்டிக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸு தான் வந்து ரொம்ப வேஸ்ட்டாக போகுது எனக்கு பார்க்க. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து செர்மோனியல் கோட்டுன்னு கொடுத்தாங்க. இதை வந்து 2019 கொடுத்தாங்க. கரெக்டாக அந்த கோவிடுக்கு முன்னாடி கொடுத்தது 2020. ஒரே ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணிச்சுங்க, அதுக்கப்புறம் யூஸே பண்ணல. இந்த கோட்டு இதோட செட்டு கொடுத்தாங்க, பேண்ட்டு கோட்டு இது ஒரு ஷர்ட்டு கொடுத்தாங்க. ஷர்ட்டு பேண்ட்டெல்லாம் கூட யூஸ் பண்ணிட்டாங்க. பட் இந்த கோட் வந்து ஒரே ஒரு தடவை தான் யூஸ் பண்ணார். சின்ன பையன் மட்டும் தான் யூஸ் பண்ணார். பெரிய பையன் கோட்டே வந்து அப்படியே இருக்குது, அவருமே யூஸே பண்ணலை. ஸோ இதையும் வந்து சேரிட்டியில் தான் கொடுக்கணும், வேறு எதுவும் செய்ய முடியாது. நான் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி இயர் தான் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரெஸ் எல்லாம் தனித்தனியாக இது பண்ணி எடுத்து வைக்கிறது. ஸோ ஃபுல் கபோர்டையும் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணுவேன். பட் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து டீக்ளட்டர் பண்ணுறது வந்து எவ்ரி இயருக்கு தான் பண்ணுறது. ஸோ எவ்ரி மந்த் வந்து இதை வந்து தொடச்சி கிடச்சி எல்லாமே பார்த்துருவேன். பட் வந்து இந்த இது பார்த்திங்கன்னா எவ்ரி இயருக்கு தான் decluttering. நோம்புக்கு முன்னாடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கத்தாரில் இருந்தப்பெல்லாம் ஊர்லேருந்து ரிட்டர்ன் வர்றப்ப எல்லாத்தையும் டீக்ளட்டர் பண்ணிவிட்டு சேரிட்டியில் போட வேண்டியதை சேரிட்டியில் போட்டுட்டு வருவோம். ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. ஸோ இப்போயுமே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எவ்ரி ரமதானுக்கு முன்னாடி வந்து எல்லாத்தையும் டீக்ளட்டர் பண்ணி ஒருத்தவங்க ரீசைக்கிள் பண்ணுறவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்றது. நிறைய பேர் வந்து இது கேட்டு வருவாங்க, ட்ரெஸ்ஸு அதெல்லாம் கேட்டுட்டு வருவாங்க இல்லையா? ஸோ அவங்கள்ட்ட வந்து மோஸ்ட்லி கொடுத்துருவோம். பசங்களோட ட்ரெஸ்ஸுன்னா நிறைய வாங்கிக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வர்றவங்க எல்லாருமே சாரீ கேட்பாங்க. சில வீட்டில் வந்து புது சாரியே எடுத்து கொடுப்பாங்க, சில வீட்டில் வந்து பழைய சாரீ இருந்தால் கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ எங்கள் அம்மாவோட சாரியெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ புதுசாக இருக்கும். அவங்க வந்து எல்லாமே வந்து சிம்பிளான சாரீ தான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த சாரியெல்லாம் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. பசங்க ட்ரெஸ் வந்து மோஸ்ட்லி வந்து யாரும் வாங்க மாட்டாங்க. பொம்பளை பிள்ளைங்க ட்ரெஸ்ஸுனால் ஓகே வாங்கிக்கிறோம் அப்படின்னுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸ் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே கலரில் தான், ஒன்று ப்ளூ, ரெண்டு இது பிளாக் வச்சுருக்காப்புல, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அவரை போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருக்கா இல்லை லூஸாக இருக்குதா அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டீக்ளட்டர் பண்ண முடியும். பசங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு 6த்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு வளர்ந்துருவாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து நிறைய ட்ரெஸ்ஸு வந்து அடிக்கடி வந்து டீக்ளட்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடிக்கடி வந்து புது ட்ரெஸ் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த 5th வரையும் கூட ஓகே. சில பிள்ளைங்க வந்து 5த்லேயே கடகடகடன்னு வளர்ந்துருவாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து என்னடா டக்கு டக்குன்னு ட்ரெஸ்ஸு பத்தாம போகுதே அப்படி. ஸோ இந்த ட்ரெஸ்ஸு கழிச்சிருக்கிறதே வந்து ஒரு பெரிய வேலையாக தான் இருக்கும். ரெண்டு பேருக்கு வந்து சின்ன பிள்ளையா இருந்தால் நம்ம வந்து அடுத்தடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து போட மாட்டேங்கிறாங்க, விவரம் தெரிஞ்சிருச்சு இல்லையா? அதனால வந்து இல்லை இல்லை அண்ணாவோட ட்ரெஸ்ஸு நான் போட மாட்டேன் அப்படின்றாரு. சம்டைம் வந்து அவருக்கு வந்து பெரிய பையனுக்கு வந்து இவர் ட்ரெஸ்ஸு பத்தும், சின்ன பையனுக்கு வந்து அண்ணா என்னோட ட்ரெஸ்ஸு பத்தாது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து டஃப் தான். சின்ன வயசுலலாம் வந்து போட்டுக்கிருவாங்க. நல்ல டிஷர்ட்டாக இருந்துச்சுன்னா வீட்டு யூஸ்க்கு போடுறது அப்படின்னா போட்டுக்கிருவாங்க. அது எந்த பிரச்சனையெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் இதாகுது. ஸோ அடுத்து வந்து இந்த லுங்கி இந்த ஐட்டங்கள்லாம் வந்து எடுத்து வைக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிலது வந்து கொஞ்சம் பழசானோடனே நான் கட் பண்ணி வீட்டில் துடைக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ அப்படிங்கிற நமக்கு வந்து கொஞ்சம் மித்த இதெல்லாம் வந்து கறி துணி மாதிரி யூஸ் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும் இந்த காட்டன்னால் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து தனியாக அடுக்கி வைக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக அடுக்கிட்டு உங்களுக்கு நான் வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்றதை காமிச்சிடுறேன்.
மோஸ்ட்லி எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றும் வந்து வச்சுட்டு அதை எதெல்லாம் எங்கனக்குள்ளே வைக்கணுன்றதை பார்க்க வேண்டியதான் வேலை. ஸோ டீக்ளட்டரிங்கோட மெயின் ப்ராசஸே இதுதான். உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குது, நிறைய ட்ரெஸ்ஸை நம்ம தூக்கி வைப்போம், அப்படி வைக்காதீங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கலை, இல்லாட்டி வந்து உங்களுக்கு பத்தலை, அந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் வந்து அதை டீக்ளட்டர் பண்ணுறதுனால தப்பே கிடையாது. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு decluttering அந்த ஜேர்னி அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களையோ உங்கள் யார் ட்ரெஸ்ஸு டீக்ளட்டர் பண்ணுறீங்களோ அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து கூட நிற்க வச்சுக்கோங்க. ஸோ இப்போ குழந்தைங்கன்னா அவங்க வந்து ஒன்று எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும் அந்த ட்ரெஸ் போடுவேன் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து காமிக்கலாம், இதெல்லாம் பாரு நீ வச்சுருக்க, இதெல்லாம் எடுத்து போடவே மாட்டேங்கிறம்மா அப்படின்ற மாதிரி காமிக்கலாம். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து தெரியும், ஓகே நம்ம வந்து இதை வந்து கண்டிப்பாக அடுத்த டைம் போடணும் அப்படின்ட்டு. இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா பத்தாத ட்ரெஸ் இருக்கும். ஸோ அப்போ வந்து இதை போட்டு பாரு சொல்லிட்டு பார்த்துட்டு அது கரெக்டாக இருக்குதா இல்லையா செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை யூஸ் பண்ணுறதா வேணாமான்னு டிசைட் பண்ணிக்கலாம். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இண்டி வேஸ்ட்டுன்னு ஒரு ஆர்கனைசேஷன் வந்து இந்த மாதிரி வேஸ்டான ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து டீக்ளட்டர் பண்ண ஐட்டங்கள் வந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ அந்த இதில் வந்து நான் போய் கொடுக்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன். பட் எனக்கு வந்து ஒன்றும் டைம் கிடைக்கல. இன்ஷால்லா போய் கொடுக்குறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக அதை vlog-ஆ போடுறேன்.
ஸோ இவ்வளோதாங்க, அடுக்கி முடிச்சாச்சு. பேண்ட் வச்சாச்சு. அதுக்கப்புறம் டெய்லி யூஸ்க்கான ஷர்ட் அண்ட் டிஷர்ட் வச்சாச்சு, hoodie and sweat shirt. So இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ் இல்லாத ஐட்டங்கள், அதெல்லாம் தூக்கி அடியில் வச்சாச்சு. ஸோ இந்த இதெல்லாம் வந்து டீக்ளட்டர் பண்ணி இன்ஷால்லா கொடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். கீழே இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து கழிச்சு வச்சது. அதுக்கப்புறம் எங்கள் பெட்ஷீட் இது கழிச்சு வச்ச ட்ரெஸ்ஸு பேக்கு. ஸோ அதை கொண்டு போய் அங்கே இண்டி வேஸ்ட்டில் கொடுக்கணும் இன்ஷால்லா. அதை பார்த்துட்ருக்குறேன். அதை வந்து போகும்போது உங்கள் லாகாக எடுத்து போடுறேன் இன்ஷால்லா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே அந்த ஒயிட் கலரில் தெரியுது இல்லையா, அது வந்து இஹ்ராம் ட்ரெஸ்ஸு. ஸோ இஹ்ராம் வந்து இப்போ 2 பீஸ் தான் இருக்குது, 2 செட்டு தான் இருக்குது. ஹஸ்பண்ட்குள்ளது மட்டும்தான் இருக்குது. பசங்க வந்து அப்போ சின்ன பிள்ளையா இருந்தப்போ தான் வந்து நாங்கள் உம்ரா போயிருந்தோம். இப்போ ரொம்ப நாள் ஆச்சு உம்ரா போயிட்டு. இன்ஷால்லா போகும்போது புது ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு போகணும். ஸோ இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணிக்கிடுவோம், அவ்வளோதான். இந்த பையனோட இது முடிஞ்சிருச்சு. இனி வந்து லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சூப்பராக பிரியாணி பண்ணியிருக்கிறேன். காலையிலே ஹஸ்பண்ட் வந்து மட்டன்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ அதனால் அவருக்கு வந்து ஃபுல்லாக செஞ்சு அவருக்கு கொடுத்து விட்டுட்டு பெரிய பையனும் வந்து தொழுதுட்டு வந்துடுவார். அவருக்கும் வந்து லஞ்சுக்கு வீட்டுக்கு வரனால இன்றைக்கி ஃபுல்லாக பிரியாணி மட்டும்தான். ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்னோடய பிரியாணி ரெசிபி ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டாச்சு. அதுக்கு இன்ஷால்லா இன்னொரு வீடியோவும் கீழே டேக் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள்.
ஸோ இந்த பிரியாணி சூப்பராக இருக்கு இல்லையா? மட்டன் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ்னு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஃப்ரைடேனால கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்கி எழுந்திரிச்சு அந்த வேலையெல்லாம் மித்த வேலையெல்லாம் பார்க்கணும். ஸோ எக்ஸாம் ஓடிக்கிட்டு இருக்கனால கொஞ்சம் பிஸியாக இருக்கும். இன்ஷால்லா எக்ஸாம்லாம் முடிச்சிட்டோன்னே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா என்ட்ரன்ஸு அதெல்லாம் எழுத வேண்டியிருக்குது. அவர் இப்போ 12th முடித்தோடனே என்ட்ரன்ஸ்க்கு போக வேண்டியிருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி இதுக்கு உங்கள் பசங்க என்ன படிக்கிறாங்கன்றதே சொல்லுங்கள். அது மாதிரி இது மாதிரி நிறைய வந்து நம்ம வந்து decluttering வீடியோ வந்து போடலாம். ஆனால் வந்து அந்த இதை வந்து ஒரே நாளில் எல்லாமே பண்ண முடியாது. இப்போ வந்து என் பெரிய சின்ன பையனோட ஒரு பார்ட்டை தான் டீக்ளட்டர் பண்ணியிருக்கோம். வெறும் ட்ரெஸ்ஸை மட்டும்தான் நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். அவரோட புக்ஸ் வந்து நாங்கள் ஒன்றும் தொடவே இல்லை. ஸோ இது மாதிரி நீங்கள் பார்ட் பார்ட்டாக எடுத்து வைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ மட்டன் செம்மையாக வந்திருக்குப்பா. பார்ட் பார்ட்டாக நீங்கள் வந்து டீக்ளட்டர் பண்ணும்போது தான் உங்களுக்கே எக்ஸாஸ்ட் ஆகாமல் டீக்ளட்டர் பண்ணுவீங்க. இல்லாட்டி ஒரே நாளில் எல்லாத்தையும் எடுத்து போட்டு டீக்ளட்டர் பண்ணுறப்ப உங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாயிரும். சரிங்களா? ஸோ பிரியாணி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நீ சாப்பிட்டுட்டு அல்லான்ட்டு வந்து நம்ம வேலையை பார்க்க வேண்டியது. இன்ஷா அல்லாஹ் இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.